வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் ஏழு உள்ளத்தனையது உயர்வு என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மடலிலே இன்று பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். வள்ளுவர் சொல்வார் அல்லவா, வெள்ளத்தனைய மலநேட்டம் மாந்தரதம் உள்ளத்தனைய உயர்வு என்று சொல்வார். அந்த உள்ளத்தனைய உயர்வு என்பது ஏதோ மேம்போக்காக சொல்லப்பட்ட ஒரு கூற்று அல்ல, முற்றிலும் உண்மையான கூற்று. நம்முடைய உள்ளத்தின் உயர்வு என்பது நம்முடைய வாழ்க்கையின் உயர்வை தீர்மானிக்கக்கூடியது. எவ்வளவுக்கு எளவு எவ்வளவு நம்முடைய உள்ளத்திலே உயர்வான எண்ணங்களை, உயர்வான நோக்கங்களை தேக்கி வைத்து வாழ்க்கை நடத்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில் உயர்வான உச்சியை நோக்கிய அந்த பயணம் தித்திக்கும், சித்திக்கும். எனவே எண்ணம் என்பதனை நல்ல எண்ணங்களாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எண்ணம் எப்படி வருகிறது என்று கேட்டால், நம் முன்னோர்கள், அதாவது நம்மை பெற்றவர்கள், பெற்றவர்களுக்கு பெற்றவர்கள் என்று வித்து தொடரிலே வந்த அனுபவ பதிவுகள் எண்ணங்களாக வருகிறது. நாம் பிறந்த நாள் முதல் இன்று வரை செய்த செயல்களின் அனுபவ பதிவுகள் எண்ணங்களாக வருகிறது. ஆனால் அது மட்டுமே அல்ல, நம்மை சார்ந்தவர்கள், நம்மோடு இருப்பவர்கள், சமுதாயத்தில் இருப்பவர்கள், உலகத்தில் இருப்பவர்கள் அத்துணை பேருடைய எண்ண தாக்குதல்களும் நம்முடைய வந்து சேருகிறது. அது நம்முடைய எண்ணமாகவே கூட வந்து விடுகிறது. அப்போது அது தீய எண்ணங்களாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பாத்திரத்திலே காற்று இருக்கிறது, அந்த காற்றை போக்க வேண்டும். என்ன செய்வது? காற்று கண்ணுக்கு தெரியாமல் வந்து உள்ளே உட்கார்ந்து கொடுக்கணும், உட்கார்ந்து கொண்டு விடுகிறது என்று எப்படி போக்குவது என்று நீங்கள் சிந்தித்தால் ரொம்ப மிக எளிதான காரியம்தான். அதில் முழுக்க தண்ணீரை விட்டு நிரப்பிவிட்டால் போதும், தானாகவே காற்று வெளியேறிவிடும் அல்லவா? அதுபோலவே தீய எண்ணங்களை அகற்றுவது என்பது மிக எளிதான செயல் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி குறிப்பிடுகிறார். அது எப்படி என்றால், நல்ல எண்ணங்களை போட்டு நிரப்பிக்கொண்டே இருங்கள், எப்போதும் நல்ல செய்திகளை கேளுங்கள். அதே போல வாழ்க்கையில் உயர்வதற்கான சங்கற்பங்களை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள். அது பொதுநலமாகவும் இருக்கலாம், உங்களுடைய நலம் சார்ந்த ஒரு சங்கல்பமாக கூட இருக்கலாம். தொடர்ந்து அதனை சுழல விட்டு கொண்டே இருங்கள். அப்பொழுது தீய எண்ணங்கள் வந்து உட்கார்வதற்கான வாய்ப்பே இல்லை. மாறாக இந்த நல்ல எண்ணங்களின் ச விளைவு என்பது நல்ல ச ஒரு உயர்வை நமக்கு தரும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உலகில் உள்ள அத்துணை உளவியல் ஆசி ஆசிரியர் ஆசிரியர்களும் உளவியல் பேராசிரியர்களும் உளவியல் நிபுணர்களும் ஏற்றுக்கொண்ட சொல்லுகிற தத்துவம் இதுதான். நீங்கள் உங்கள் எண்ணத்தை மேம்படுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை தானாகவே மேம்படும் என்பது என்கிற அளவிலே கருத்தை சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.